நம்ம தென்காசி மாவட்டத்தில் நீங்கள் ஒரு ஃபார்ம் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு நல்ல செம்மண் லேண்டு, பியூர் செம்மண் லேண்டு, 2 ஏக்கர் 23 சென்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. சூப்பரான இடம். பக்கத்தில் கோழி பண்ணை இருக்குது, விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல செழிப்பான இடம். இந்த இடம் அமைஞ்சிருக்க இடம் நம்ம தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்துலேருந்து சுரண்டை போகிற ரோட்டில் கழநீர்குளம்னு ஊர் வரும். இந்த கழநீர்குளம் ஊருக்கு அடுத்த கிழக்கு பக்கமாக அமைஞ்சிருக்கு. கல்லுத்து போகிற ரோட்டுக்கிட்டே வந்துடும். 30 அடி பாதை இருக்குது. நம்ம இடத்துக்கு போகிற வழியில் நல்ல தார் ரோடு இருக்குது. தார் ரோட்டுக்கு அடுத்து ஒரு 30 அடி பாதை நம்ம இடத்துக்கு கொஞ்சம் தூரம் போகணும். கழநீர்குளம் டு கல்லுத்து ரோடு பக்கத்தில் பாருங்கள், சூப்பராக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இடம் விவசாயம் பார்க்குறதுக்கும் சூப்பர் இடம். அதுவும் இல்லாமல் ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, நீங்கள் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டி இருக்கிறதுக்கும் ஒரு சூப்பரான இடம். விவசாயம் பார்க்குறதுக்கு பண்ணை, கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இந்த மாதிரி பர்பஸ்க்கு ஒரு ரொம்ப பர்ஃபெக்டான இடம். நம்ம இடத்துல இருந்து பார்க்குற தூரத்தில் வீடுகள் இருக்குது. ஸோ ஒரு மண்ணோட தன்மை பாருங்கள், நல்ல செம்மண். நீங்கள் வாங்கி இதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஒரு சென்ட்டுக்கு 25,000 ரூபாய் ரேட்டு நெகோஷியபிள், ஃபிக்ஸ்டு கிடையாது. பக்கத்தில் வீடுகள் எல்லாமே இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் நல்ல க்ரோத் ஆகும், ரீசேல் வேல்யூ நல்லா இருக்கும். நீங்கள் கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை போடுறதுக்கும் இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்கும். அது இல்லாமல் வேறு ஏதாவது ஃபேக்ட்ரி பர்பஸ்க்காக நீங்கள் லேண்டு பார்த்துக்கிட்டு இருந்தீங்கனாலுமே இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த இடம் அமைஞ்சிருக்க இடம் நம்ம தென்காசி மாவட்டம் சுரண்டையிலேருந்து ஆலங்குளம் போகிற ரோட்டில் வீரகேரளம் புதூருக்கு அடுத்து கழநீர்குளம் இருக்கும். இந்த கழநீர்குளம் ஊருக்கு அடுத்த கீழ் பக்கமாக இருக்குது. தென்காசியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர்லையும், ஆலங்குளத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர்லையும், சுரண்டையிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர்லையும் இருக்குது. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல செம்மண் லேண்டு, 2 ஏக்கர் 23 சென்ட். ஸோ நீங்கள் ஒரு சென்ட்டுக்கு 25,000 ரூபாய். நீங்கள் ஒரு ஏக்கர் வாங்கினாலுமே நாங்கள் இந்த இடத்துல வாங்கி தரோம். அப்படி இல்லைன்னா இது பக்கத்தில் வேறு இடங்கள் இருக்குது, அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஏக்கர் சொத்து நல்ல சொத்தாக வாங்கி தரோம். வேறு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனல் மூலம் ப்ரமோட் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியை விற்று தரோம். அது மட்டும் இல்லாமல் நல்ல சொத்தை உங்களுக்கு வாங்கி தரோம். இந்த சொத்தை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.